ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்து இந்த வீடியோவில் இந்த கொஸ்டின் பாருங்க. மொத்தம் ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்காக ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டின் நான் கொடுக்குறேன். ஸோ அதையும் பார்த்துக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. சரி, இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு தண்ணி தொட்டியில வந்து கால் பாகம் இத்தனை லிட்டர் தண்ணி இருக்கு. நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி நிரம்பி இருந்துச்சுன்னா அந்த தொட்டியோடைய எத்தனை பாகத்துல நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்க, கால் பாகம் ஈக்குவல் டு நூத்தி முப்பத்தி ஐந்து லிட்டர். ஸோ அப்போ அந்த ரெண்டு சைடையுமே நாலால பெருக்குனீங்கன்னா ஒரு பாகம் கிடைக்குமா? ஸோ அப்போ நாலால பெருக்குனீங்கன்னா இது நாலு பை நாலுன்னு வரும், இல்லைன்னா அடிச்சிங்கன்னா ஒன்றுன்னு வந்துடும். ஸோ அப்போ இதோடயும் வந்து பார்த்தீங்கன்னா நாலால பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு four five sir twenty five forty அப்படின்னு வரும். கேட்டிருக்காங்க நூத்தி எண்பது லிட்டர் தண்ணி நிரம்பி இருந்துச்சுன்னா அது எத்தனை அளவுன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ நூத்தி எண்பது டிவைடட் பை ஐநூத்தி நாற்பது. நீங்க நல்லா பாருங்க, பதினெட்டாவது டேபிள்ல நீங்க வந்து இது ரெண்டுமே அடியாகும். ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து பதினெட்டு இன்ட்டு மூணால பண்ணி பாருங்க, இருபத்தி நாலு மூணு அஞ்சு ஐம்பத்தி நாலு. ஸோ அப்போ என்ன அர்த்தம், ஒன்று பை மூணுன்னு அர்த்தம். ஸோ இதனுடைய ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒன் நூத்தி எண்பது லிட்டர் இருந்துச்சுன்னா அதனுடைய ஆன்சர் என்ன, ஒன்று பை மூணு, மூன்றில் ஒரு பாகமாக இருக்கும் என்று பொருள். ஸோ ரொம்ப ஈஸி தானப்பா. ஸோ இது ஈஸியான கொஸ்டின் தான். சரி, இந்த கொஸ்டின் எல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பத்து சீட் இருக்கு, நாலு டேபிள் இருக்கு, ரெண்டுடைய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு தான். அப்ப பதினஞ்சு சீட்டு ரெண்டு டேபிளுடைய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம் அப்படின்னு கேட்டா பன்னெண்டு சீட்டு மூணு டேபிளுடைய விலை எவ்வளவு, அவ்வளவுதான் கேட்டிருக்காங்க கொஸ்டின். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, பத்து சீட்டு பிளஸ் நாலு டேபிள் ஈக்குவல் டு இது ரெண்டுத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்ப பதினஞ்சு சீட்டு பிளஸ் ரெண்டு டேபிள் ஈக்குவல் டு நாலாயிரம் அப்படின்னா பன்னெண்டு சீட்ஸ் பிளஸ் த்ரீ டேபிள் எவ்வளவு, இதுதான் வந்து கேள்வியா கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க செய்ய வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க. ஓகே, ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து இருக்கைகள், இதுல பாதி பாதியா நம்ம வந்து பிரிச்சுக்குவோம். பத்து இருக்கைகள் நான்கு டேபிள்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ பத்து இருக்கைகள் கூட்டல் நான்கு டேபிள் ஈக்குவல் டு சமம் அப்படின்னு சொன்னா அஞ்சு சீட்ஸ் பிளஸ் ரெண்டு டேபிள் இதுவும் சமமா தானே இருக்கும், இதுவும் சமமா தான் இருக்கும். ஸோ அப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க, பதினஞ்சு seats plus two table equal to four thousand அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க ரெண்டு டேபிள் மற்றும் அஞ்சு சீட்டு ரெண்டுமே ஒண்ணு அப்படின்னு சொன்னா ரெண்டையுமே சேர்த்தா இதுவும் இதுவும் ஈக்குவல் தானே சொல்றாங்க. ஓகே, இதுவும் இதுவும் ஈக்குவல், ரெண்டுத்துக்குமே ஈக்குவல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப பதினஞ்சு சீட் பிளஸ் அஞ்சு சீட்னு போட்டுக்கலாமா, நாலாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்ப நல்லா பாருங்க, பதினஞ்சு பிளஸ் அஞ்சு அப்படின்னு சொல்லும்போது இருபது சீட் ஈக்குவல் டு நாலாயிரம் அப்படின்னு சொன்னா ஒரு சீட் எவ்வளவு வரும், இது ரெண்டையுமே அடிச்சிட்டோம்னா இரநூறுன்னு வரும். அப்போ ஒரு சீட் வந்து பாத்தீங்கன்னா இரநூறு அப்படின்னு சொன்னா இங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இங்க கேட்டிருக்கிறது வந்து பன்னெண்டு சீட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஒரு சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இரநூறு ரூபா அப்படின்னு சொன்னா பன்னெண்டு சீட்டு அப்படின்னு சொல்லும்போது இருபத்தி நாலு ரெண்டு சைபர். ஸோ அப்போ பன்னெண்டு சீட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. ஸோ இது நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ இப்போ பன்னெண்டு சீட்டுங்கிறது நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனா இங்க மேஜை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, டேபிள், அது நமக்கு வேணும். ஓகேங்களா? ஸோ மூணு மேஜையோட விலை என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ திருப்பி நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா கொஸ்டின்லயே வந்து ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. மூணு மேஜை கேட்டிருக்காங்க, ரெண்டு மேஜை மற்றும் பதினைந்து இருக்கைகள் அப்படி அவங்க கொடுத்துருக்காங்களா நாலாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இங்க பாருங்க, ரெண்டு மேஜையும் ரெண்டு மேஜை நம்ம இதை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கிறோம். ரெண்டு மேஜைகள் கூட்டல் மூணு இருக்கைகள், ரெண்டு மேஜைகள் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஐந்து இருக்கைகள், ஐந்து இருக்கை மூணு சொல்லிட்டேன், ஐந்து இருக்கைகள். இது ரெண்டுமே ஈக்குவலா நம்ம பண்ணி பண்ணோமா? ஓகே, ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து ஈக்குவலா பண்ணியிருக்கிறோம், அஞ்சு ரெண்டு. ஸோ அப்ப இங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, இங்க மூணு இருக்கைகள்னு கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு மேஜைகள் அப்படிங்கிறது, அதாவது ரெண்டு மேஜை அப்படின்னு சொன்னா இதுக்கோட அர்த்தம் என்னன்னா சி டேபிள்னு அர்த்தம். அப்ப ரெண்டு டேபிள் ஈக்குவல் டு அஞ்சு சீட் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்ப ரெண்டு டேபிள் ஈக்குவல் டு அஞ்சு சீட் அப்படின்னு சொன்னா அஞ்சு சீட்டோடைய இது நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஒரு சீட் இரநூறுவானா அஞ்சு சீட் எவ்வளவு வரும்? ரெண்டு டேபிள் ஒரு சீட் இரநூறுவானா அஞ்சு சீட் எவ்வளவு வரும்? ஆயிரம் ரூபான்னு இங்க கொடுத்துருப்பாங்களா? ஆயிரம் ரூபான்னு வந்திருக்குமா? இங்க ரெண்டு டேபிள் ஈக்குவல் டு அஞ்சு சீட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்கோம். ஒரு டேபிள் அப்படிங்கிறது ஐநூறு ரூபான்னு வரும். சரியா? ஒரு டேபிள்ங்கிறது ஐநூறு ரூபான்னு வரும். ஸோ இப்போ இங்க பாருங்க, இங்க என்ன கேட்டிருக்காங்க, மூணு டேபிள் எவ்வளவுன்னு கேட்கறான். தானே கொஸ்டின், மூணு டேபிள் எவ்வளவுன்னு கேட்டிருக்கான். ஸோ அப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு வரும். Three five sir thousand five hundred. So அப்ப ரெண்டும் சேர்த்து விலை எவ்வளவு அப்படின்னு கேட்டா ரெண்டையும் சேர்த்து பன்னெண்டு சீட் பிளஸ் மூணு டேபிள் எவ்வளவுனா ரெண்டாயிரத்தி நானூறு பிளஸ் ஆயிரத்தி ஐநூறு ஈக்குவல் டு ரெண்டு சைபர் ஒன்பது மூணு, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரியா? ஸோ இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்ணின் மதிப்பை, ஏதோ ஒரு நம்பர், என்ன நம்பர்னு நமக்கு தெரியல, அந்த நம்பரை வந்து இருபத்தஞ்சு சதவீதம் குறைச்சோம்னா நூத்தி இருபது கிடைக்குது அப்படின்னா அந்த நம்பர் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுதான் இதுவும். ஏதோ ஒரு நம்பரை இருபத்தஞ்சு சதவீதம் குறைக்கிறோம். இதுக்கு விடை தெரியும்னா சொல்லுங்க. பாஸ் பட்டன் அமைக்கிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாஸ் பட்டன் அமைக்கிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? இப்ப நான் சொல்லவா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவா? கமெண்ட் எல்லாரும் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப ஈஸி தான். சரி, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு மொதல் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்போ என்ன நம்பர்னு தெரியாதனால நம்ம அதை வந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஓகே, என்ன நம்பர்னு தெரியாதனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அந்த எக்ஸோடைய மதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குறைக்கிறோம். அதனால நான் மைனஸ்னு போட்டிருக்கேன். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குறைச்சோம்னா நூற்றி இருபதுன்னு அவனே கொடுத்துருக்கான். Okay, right. So இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க.
இந்த இடத்துல எக்ஸ் நமக்கு இன்னும் தெரியாது. ஸோ அதனால நூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நூறு ரூபா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குறைச்சோம்னா எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜா இருக்கும். ஓகே, இந்த எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் நூறு நூத்தி இருபதுன்னு இருக்கு. ஸோ அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி இருபது ரூபா டிவைடட் பை செவன்டி ஃபைவ் அப்படின்னு செய்யும் போது ஏற்கனவே நம்ம பார்த்தது எக்ஸ் ஈக்குவல் டு அப்படிதான் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ அப்போ இங்க வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு இருக்கு, நூத்தி இருபதுன்னு போட்டுக்கோங்க. இந்த எழுபத்தஞ்சு டிவைடட் பை நூறுன்னு தான் வரும் ஆக்சுவலா, ஏன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்னு இருக்கு, புரியுதா? ஸோ இப்போ இதை நூத்தி இருபது இன்ட்டு மேல நூறுன்னு போயிடும், கீழே எழுபத்தஞ்சுன்னு வரும். ஏன்னா இந்த ரெண்டும் இப்படி போகும்போது உங்களுக்கு அதான் வரும். ஸோ அப்ப கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த நூறையும் எழுபத்தஞ்சையும் நம்மளால வகுக்க முடியும். ஸோ இது நாலால போகும், இது மூணால வரும். ஸோ இப்போ இதையும் இதையும் வந்து அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, four three are twelve, so ஃபார்ட்டின்னு வந்திருக்கும். நாலு இன்ட்டு நாலு நூ பதினாறு நூத்தி அறுபது. ஸோ அப்போ இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபது. ஸோ பார்க்கும்போது ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே வந்து ஈஸியான கொஸ்டின்ஸ் தான். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மூணு கொஸ்டின்ல இருந்து ஒரு கேள்வி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.